Welcome to zana's recipes. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் அல்லது இதை சட்னின்னு கூட சொல்லலாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. இந்த பூண்டு சேர்க்கறதுனால இதை வந்து நம்ம பச்சையாக தான் சாப்பிட போகிறோம். அதனால உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்னி வந்து நம்ம தயாரிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு உரல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உரலில் தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா பூண்டை வந்து நல்லா க்ரஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு உரல் யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது உங்களுக்கு மிக்சியில் கூட நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் ரொம்ப பொடி பொடியாக அரைச்சிடக்கூடாது, பேஸ்ட் மாதிரி ஆக்கிடக்கூடாது. லைட்டாக அப்படி க்ரஷ் பண்ணால் போதும். பூண்டு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இஷ்டத்தை பொறுத்து தான். ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு 40 கிராம் பூண்டு வந்து நான் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து உரலில் போட்டுக்கோங்க. உரலில் போட்டுட்டு நல்லா வந்து நச்சிருங்க. பாருங்கள், இது மாதிரி ஒன்று ரெண்டாக ஃபஸ்ட்டு உடச்சிருங்க. அதுக்கப்புறமா க்ரஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பூண்டை வந்து நான் க்ரஷ் பண்ணிட்டேன், நச்சுட்டேன். இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நச்சுக்கணும். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம வலிச்சு எடுத்தாச்சு. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு வச்சுருக்கேன், பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இட்லி பொடிங்க. இது வந்து வீட்டிலேயே அரைச்ச இட்லி பொடி, இதையும் சேர்த்துக்கலாம். இட்லி பொடி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இட்லி பொடி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நிறையா தான் சேர்க்கணும். இதுதான் வந்து இதில் கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பூண்டு, அந்த இட்லி பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு நல்லெண்ணெய். இதை வந்து இட்லி தோசை செய்யும்போது சாம்பார் மட்டும் வச்சுருப்போம், தேங்காய் சட்னி தக்காளி சட்னி அதை வந்து செய்யாமல் இன்ஸ்டண்ட்டாக இதை வந்து ஒரு 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதை வந்து சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் கூட இல்லாட்டியும் மெயின் டிஷ்ஷாக கூட இதை வச்சு சாப்பிட்லாம். செய்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பூண்டு வந்து பச்சையாக நம்ம சாப்பிட்றதுனால ரொம்ப ரொம்ப சத்தானது உடம்புக்கு. ஹார்ட் பேஷண்ட் எல்லாமே இதை வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு இன்ஸ்டண்ட்டான சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.